இந்த உலகத்திலே ஆண்டவர் வேதத்தில் ரொம்ப அழகா எழுதி வைத்திருக்கிறார், ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி. நீ என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். இந்த உலகத்துல ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவையானது ஒன்று என்ன அப்படின்னா, ஞானம் என்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம அப்பா ஞானம் இல்லாம இருக்கலாம், நம்ம அம்மா ஞானமாய் வாழாம இருக்கலாம், அவர்களுக்கும் ஞானத்துக்கும் ரொம்ப தூரமா இருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிற ஒருவரையும் கடிந்து கொள்ளாத அந்த தேவன் நம்மை ஞானத்தினால் நிரப்புவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். வேதத்திலே சாலோமோன் என்கிற ஒரு சின்ன வயதுள்ள ராஜாவினுடைய மகன், அவன் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு ரொம்ப பெரிய பொறுப்பு, நிறைய காரியத்தை செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அந்த சின்ன வயசிலே அவனுக்கு கொடுத்த அந்த ஞானத்தினான அவனுக்கு முன்பாக அப்படிப்பட்ட ஒரு ராஜா எழும்பினதில்லை, அதற்கு பின்பு அப்படிப்பட்ட ஒரு ராஜா எழும்பினதில்லை என்கிற அளவிற்கு கர்த்தர் அவனை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் வைத்தார். ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரிடத்துல நீங்க தவறாம ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே நீர் எனக்கு ஞானத்தை தாரும். சில சூழ்நிலைகளை ஆண்டவர் நமக்கு கொண்டு வருவார், சில பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு அனுமதிப்பார். அந்த பிரச்சனை வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த பிரச்சனையை நீங்க எடுத்துருங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ண முடியாது. ஆனா அதற்கு மாறாக இந்த பிரச்சனையை நான் எப்படி கையாளணும், எப்படி நடத்தி கொண்டு போகணும், இந்த வேலை ஸ்தலத்துல நான் எப்படி இருக்கணும்ன்ற ஞானத்தை மட்டும் நீங்கள் கேட்பீர்களே ஆனால் நான் நம்புகிறேன், ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை தெரிந்து கொண்ட அந்த கர்த்தர் உங்க வேலை ஸ்தலத்துல உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஆகாது என்று சொன்ன அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை தலைக்கு மூளை கல்லாய் கர்த்தர் வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எந்த இடத்திலே உங்களால் முடியாது என்று நீங்கள் ஓரம் கட்டப்பட்டீர்களோ அதே இடத்துல அத்தனை பேரும் மதிக்கிற அளவிற்கு ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துவார். நமக்கு தேவையான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நீர் எனக்கு ஞானத்தை தருவீராக. நம்முடைய தேவன் சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு ஞானத்தை கொடுக்கிறவர். நம்முடைய தேவன் நம்ம ஏமாந்து போகாமல் இருப்பதற்கு நமக்கு ஞானத்தை கொடுக்கிறவர். நம்முடைய தேவன் நமக்கு முன்பாக இருக்கிற தரிசனங்களை நிறைவேற்றுவதற்கு ஞானத்தை கொடுக்கிறவர். நான் நம்புகிறேன், எல்லாவற்றையும் செய்வதற்கு என்னை ஞானத்தினால் நிரப்புகிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.